குழந்தையே, நான் உன்னிடம் இன்று பேசுகிறேன். நீ எத்தனை நாட்களாக காத்திருக்கிறாய் என்று எனக்குத் தெரியும். உன் இதயத்தில் எத்தனை முறை இன்னும் எவ்வளவு நேரம் காத்திருக்க வேண்டும், என் வாழ்க்கை மாறும் நாள் எப்போது வரும் என்று அழுதாய். உன் பிரார்த்தனைக்கு பதில் வராதது போல தோன்றிய தருணங்கள் உண்டாயிற்று. உன் நம்பிக்கை தளர்ந்த நாட்களும் உண்டு. உன்னைச் சுற்றி இருந்தவர்கள் இவருடைய தேவன் எங்கே என்று கேலி செய்த தருணங்களும் உண்டு. ஆனால் என் செல்ல மகனே, என் செல்ல மகளே என்று நான் உனக்குச் சொல்லும் செய்தி இதுதான். கர்த்தரின் நேரம் வந்துவிட்டது. நீ நினைப்பது போல என் நேரம் அல்ல. மனிதர் திட்டமிடும் நேரமும் நான் நிர்ணயிக்கும் நேரமும் ஒன்றல்ல. நீ விரும்பிய நேரத்தில் ஆசீர்வாதம் வந்திருந்தால் அதைத் தாங்கும் வல்லமை உன்னிடம் இருக்காது. அதனால் உன்னை காத்திருக்க வைத்தேன். அந்த காத்திருப்பில் நான் உன்னை சோதித்தேன், சுத்திகரித்தேன், வலுப்படுத்தினேன். உன் உள்ளம் முன்பு இருந்ததை விட பலமாகியது. உன் நம்பிக்கை ஆழ்ந்தது. நீ அடித்தளம் வலுவாக இருக்கும் கட்டிடம்தான் உயரமாக எழும். அதுபோல உன் வாழ்க்கைக்கும் நான் வலுவான அடித்தளம் அமைத்தேன். உன் கண்ணீரை நான் கவனிக்காத நாள் இல்லை. ஒவ்வொரு கண்ணீரும் என் கரத்தில் சேகரிக்கப்பட்டுள்ளது. உன்னோர் சுவாசமும் எனக்கு மறைவாக இல்லை. நீ இரவின் அமைதியில் பிரார்த்தித்ததும் யாரிடமும் சொல்லாமல் மனதில் சுமந்த வலியும் எனக்கு தெரியும். உன்னை யாரும் புரிந்து கொள்ளாத நாட்களிலும் நான் உன்னுடன் இருந்தேன். என் கண்கள் உன்னை விட்டு ஒரு நிமிஷமும் விலகவில்லை. இன்று வரை நீ பார்த்த மூடப்பட்ட கதவுகள் நான் விரும்பினாலே திறக்கும். என் நேரம் வந்தால் யாரும் தடுக்க முடியாது. நீ காத்திருந்த அந்த வேலைவாய்ப்பு, அந்த குணமடைதல், அந்த குடும்ப அமைதி, அந்த நிதி முன்னேற்றம் அனைத்தும் என் கட்டளைக்கு கீழ்ப்படியும். கர்த்தரின் நேரம் வந்துவிட்டால் ஒரு நாளில், ஒரே நொடியில் உன் வாழ்க்கை முழுவதும் மாறிவிடும். நீ தோல்வியடைந்த இடங்கள் நினைவில் இருக்கிறதா? அங்குதான் நான் உன்னை வெற்றி பெற்றவராக நிறுத்துவேன். உன்னை பார்த்து இவன் முடியாது என்று சொன்னவர்கள் உன் முன்னேற்றத்தை பார்த்து வாயடைத்து நிற்பார்கள். நீ பின்தங்கியிருந்த இடத்தில் உன்னை முன்னோக்கி தள்ளுவேன். முன்பு உன்னை தவிர்த்தவர்கள் உன்னை தேடி வருவார்கள். உன்னை நிராகரித்தவர்கள் உன் உதவியை நாடுவார்கள். என் மகனே, என் மகளே, காத்திருப்பு ஒருபோதும் வீணாகாது. வேதாகமத்தில் அபிரகாம் இருபத்தைந்து ஆண்டுகள் காத்திருந்தார். யோசேப்பு பதிமூன்று ஆண்டுகள் சோதனையில் இருந்தார். தாவீது பல ஆண்டுகள் ஒளிந்தார். ஆனால் என் நேரம் வந்தபோது அவர்களின் நிலைமைகள் ஒரே நாளில் மாறின.
உன் வாழ்க்கைக்கும் அப்படியே நடக்கும். இன்று உனக்குச் சொல்கிறேன், உன் காத்திருப்பின் முடிவு நேரம் வந்துவிட்டது. இப்போதே உன் சூழ்நிலையில் மாற்றம் காணவில்லை என்று நினைத்தாலும் நம்பிக்கையை விடாதே. கண்ணுக்கு தெரியாமல் நான் உன் வாழ்க்கையின் காட்சிகளை மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ பார்த்துக் கொண்டிருக்கும் மேடையில் இன்னும் திரை மூடப்பட்டிருக்கிறது. ஆனால் அடுத்த நொடியில் அந்த திரை திறக்கும்போது நீ என் அற்புதங்களைக் காண்பாய். யாரும் எதிர்பார்க்காத அளவில் உன்னை உயர்த்துவேன். பயம் வேண்டாம். நான் உன் முன் நடக்கிறேன். நான் திறக்கும் கதவுகளை யாரும் மூட முடியாது. நான் கொடுக்கும் ஆசீர்வாதத்தை யாரும் பறிக்க முடியாது. உன் வாழ்வியல் அடுத்த அத்தியாயம் முன்பு இருந்ததை விட அழகானதாக இருக்கும். உன் கண்ணீரை நான் மகிழ்ச்சியின் சிரிப்பாக மாற்றுவேன். உன் வலியை நான் சாட்சியாக மாற்றுவேன். உன் தனிமையை நான் உறவுகளால் நிரப்புவேன். இன்று நான் உன்னிடம் சொல்கிறேன், உன் வாழ்க்கையின் புதிய பருவம் தொடங்கிவிட்டது. கர்த்தரின் நேரம் வந்துவிட்டது. அந்த நேரம் உன்னை காத்திருந்த ஆசீர்வாதங்களுடன் சந்திக்கும் நேரம். நீ காத்திருந்த வேலைவாய்ப்பு உன் கையில் வரும். நீ எதிர்பார்த்த குணமடைதல் உன் உடலில் நிகழும். நீ வேண்டிய குடும்ப அமைதி உன் வீட்டை நிரப்பும். உன் நிதி சுமைகள் அகலும். கடன்கள் தீரும். மகிழ்ச்சி பெருகும். நான் உன்னிடம் செய்யும் காரியம் உன் கனவுகளையும் மீறும். உன் வாழ்க்கையை பார்த்து, இது தேவன் செய்த காரியம் என்று அனைவரும் சொல்லுவார்கள். என் நேரம் ஒருபோதும் தாமதமல்ல, அது சரியான நேரம். அந்த சரியான நேரம் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. ஆகையால் இனி சோர்வடையாதே. நம்பிக்கையை விட்டு விடாதே. மகிழ்ச்சி கொண்டு காத்திரு. உன் வாழ்க்கையில் நான் தொடங்கும் வேலை யாராலும் நிறுத்த முடியாது. நான் சொன்னதை மனதில் நிறுத்து, குழந்தையே, கர்த்தரின் நேரம் வந்துவிட்டது. மகனே, மகளே, என் நேரம் வந்துவிட்டது. நீ எப்போதும் கனவு கண்ட அந்த ஆசீர்வாதங்கள் உன் கதவின் முன் நிற்கின்றன. நீ ஓடிச் சென்ற வேலை இன்று உன்னை தேடி வருகிறது. நீ துடித்த உதவி இன்று உன்னிடம் வந்து சேர்ந்துவிட்டது. உன் வாழ்க்கையை மூடியிருந்த அந்தக் கதவுகள் இன்று திறக்கப்படுகின்றன. நான் திறக்கும் கதவுகளை யாரும் மூட முடியாது. நீ யாரிடமும் சொல்லாமல் உன் மனதில் வைத்திருந்த அந்த ரகசிய பிரார்த்தனையை கூட நான் கேட்டு வைத்திருக்கிறேன். அதை நிறைவேற்றும் நேரம் இன்றுதான். உலகம் உன்னை பார்த்து, இவனுடைய தேவன் உண்மையான தேவன் என்று சொல்வது என் விருப்பம். மகனே, மகளே, உன் தாமதம் முடிவுக்கு வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் நான் புதிய அத்தியாயத்தைத் தொடங்குகிறேன். முன்னேற்றத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன.
சுகத்தின் காற்று உன் வீட்டுக்குள் நுழைகிறது. அமைதி உன்னை சூழ்கிறது. ஆசீர்வாதத்தின் நதி உன் வாழ்க்கையை நிரப்புகிறது. இன்று நான் உனக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கிறேன். நீ காத்திருந்த நாட்களுக்கு இரட்டிப்பு ஆசீர்வாதம். நீ அழுத நாட்களுக்கு மகிழ்ச்சி. நீ இழந்த வருடங்களுக்கு பல மடங்கு நலன்கள். நான் பேசினேன், அது நிறைவேறும். நான் தொடங்கினேன், அதை யாரும் நிறுத்த முடியாது. மகனே, மகளே, உன் வாழ்க்கையின் இரவு முடிவடைகிறது. புதிய வெளிச்சம் உன் மீது உதயமாகிறது. உன் குடும்பத்தில், உன் உடலில், உன் வேலையில், உன் ஆன்மாவில் என் கரம் வல்லமையாய் செயல்படப் போகிறது. மக்கள் உன் மாற்றத்தைக் கண்டு அதிசயிப்பார்கள். நான் கர்த்தர், உன் தேவன். நான் சொல்லும் வார்த்தை வானத்தையும் பூமியையும் உண்டாக்கும் வல்லமையைக் கொண்டது. என்று நான் சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் என் நேரம் வந்துவிட்டது. நீ பார்த்திராத நன்மைகளை, நினைத்திராத ஆசீர்வாதங்களை, கேட்டிராத அதிசயங்களை நான் உனக்கு தருவேன். மகனே, மகளே, நீ காத்திருந்த காலம் முடிந்து வெற்றி அடையும் காலம் தொடங்கிவிட்டது. என் மகிமை உன் வாழ்க்கையில் வெளிப்படும். உன் வாயில் நன்றி சொல்லும் பாடல்கள் நிறையும். உன் சாட்சியத்தை உலகம் கேட்கும். இன்று நீ நினைத்துக்கொள், தேவனுடைய நேரம் எப்போதும் சிறந்தது. அது தாமதமாகும் போல தோன்றினாலும் அது சரியான தருணத்தில் வரும். அந்த தருணம் இன்றுதான். உன் இதயம் மகிழ்ச்சியடையட்டும். உன் மனம் அமைதியடையட்டும். என் ஆசீர்வாதங்களில் நீ நடக்கட்டும். மகனே, மகளே, நீண்ட நாட்களாக நீ என் சந்நிதியில் அழுது கொண்டு இருந்தாய். உன் இதயத்தின் வேதனையை யாரும் அறியாமல் இரவில் தனியாக படுத்துக்கொண்டு நெஞ்சை நெகிழ வைத்து அழுத நாட்கள் இருந்தது. ஆனால் இன்று நான் உன்னிடம் சொல்லுகிறேன், உன் அழுகையையும் உன் கண்ணீரையும் உன் வேண்டுதலையும் வீணாக்கவில்லை. என் நேரம் வந்துவிட்டது. நீ நினைத்தாய், கர்த்தா, எப்போது வரைக்கும் காத்திருக்க வேண்டும் என்று. நீ கண்ட கனவுகள் மண்ணில் புதையுண்டது போல தோன்றின. பலர் உன்னை பார்த்து, இவனுக்கு என்ன ஆகும் என்று சந்தேகத்துடன் பார்த்தார்கள். உன் முயற்சிகள் தோல்வியாகும் போதெல்லாம் உன் நம்பிக்கை சற்று சற்று குறைந்தது. ஆனாலும் அந்தச் சிறிய நம்பிக்கையின் தீப்பொறியை நான் அணையவிடவில்லை. என்று உன்னிடம் நான் சொல்கிறேன், வாக்களித்த தேவன் விசுவாசமானவர். நான் சொன்ன வார்த்தை காலத்திற்கு உரிய போது நிறைவேறும். உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு தாமதமும் உன்னை உடைக்க அல்ல, உன்னை தயார் செய்யத்தான். உன் இதயம் இன்னும் தாழ்மையுடன் என் சித்தத்திற்கேற்ப இருக்க வேண்டி நான் காத்திருந்தேன். இன்று அந்த நேரம் வந்துவிட்டது. நீ நினைத்தாய், நான் இவ்வளவு நாட்கள் காத்திருக்கிறேன், ஆனால் எதுவும் மாறவில்லை என்று.
மகனே, மகளே, ஒரு விதை நிலத்தில் விதைக்கப்பட்டதும் உடனே பழம் கொடுக்காது. அது அடியில் வேரூன்றி பலமாக வளரும்போதுதான் மேலே பச்சை முளைகள் தெரியும். உன் வாழ்க்கையின் அடிப்படைகளை பலப்படுத்துவதற்காகத்தான் நான் உன்னை காத்திருக்க வைத்தேன். நீ அனுபவித்த வலி பிறரை புரிந்து கொள்ளும் இதயத்தை உனக்குக் கொடுத்தது. நீ சந்தித்த குறைபாடு நன்றி சொல்லும் மனதை உனக்குத் தந்தது. உன் கண்களில் விழுந்த கண்ணீர் என் கிருபையின் மழையை இழுத்தது. இன்று நான் அந்த மழையை உன் வாழ்க்கையில் பொழியப் போகிறேன்.